Kovai Tamil Nadu வேளாண்மை பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தி ஆறு கல்வியாண்டிற்கான வேளாண்மை, தோட்டக்கலை மற்றும் வேளாண்மை பொறியியல் பட்டய படிப்புகளுக்கான இணையதள கலந்தாய்வு ஜூலை இருபத்தி மூன்று முதல் இருபத்தி எட்டு வரை நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டத்தில் ஆயிரத்து எட்நூற்றி எழுபத்தி எட்டு மாணவர்கள் தரவரிசைக்கு தகுதியானவர்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளனர். விண்ணப்பதாரர்கள் H T T P at slash slash T N A U dot you can apply dot com என்ற இணையதளத்தில் உள்நுழைந்து தங்கள் விருப்பமான கல்லூரி மற்றும் பாடங்களை தேர்வு செய்யலாம். கலந்தாய்வு தொடர்பான முழுமையான தகவல்கள் மின்னஞ்சல் மற்றும் எஸ் எம் எஸ் மூலம் தகுதியான விண்ணப்பதாரர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இந்த கலந்தாய்வில் மாணவர்கள் கட்டணமின்றி கலந்து கொள்ளலாம். ஆனால் சான்றிதழ் சரிபார்ப்பு கட்டத்தில் பொது பிரிவினர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் இருநூறு மற்றும் எஸ் சி எஸ் டி மாணவர்கள் நூறு ரூபாயை கட்டணமாக செலுத்த வேண்டும். சேர்க்கை உறுதிப்படுத்த ஐந்தாயிரம் ரூபாய் இணையதளம் வாயிலாக செலுத்த வேண்டும். மேலும் தகவலுக்கு U G admission at T N A U dot A C dot in என்ற மின்னஞ்சலிலும் ஒன்பது நான்கு எட்டு எட்டு ஆறு மூன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு மற்றும் ஒன்பது நான்கு எட்டு ஆறு நான்கு இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஆறு என்ற எண்களிலும் தொடர்பு கொள்ளலாம். மாவட்ட வேளாண் கல்லூரிகள், ஆராய்ச்சி நிலையங்கள், கே வி கே மையங்கள் மூலமாகவும் உதவி பெறலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.